அனைத்தும் அவையில் இருக்கும் அனைவருக்கும் அகங்கள் மலக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அகங்கள் மணக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் சொல்றார், பதில் சொல்ல வேணாமா?
கவி நட்சத்திரங்களின் வருகையால் இது கவிராத்திரியாகிவிட்டது.
கவி நட்சத்திரங்களின் வருகையால் இது கவிராகி ஆத்து விட்டது. உங்களுக்கும் கூட அந்த காமாலை வந்து விட்டதா? உங்களுக்கும் கூட காமாலை வந்து விட்டதா? ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், 1000 நட்சத்திரங்கள் அணிதிரண்டு வந்தாலும் சூரியனால் தான் விடியல் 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 என்பது இந்த நாடு அறிந்த செய்தி.
காமாலை என்பது காமாலையை பார்த்துட்டு சொல்வது, பாமாலையை முழுமையாக கேட்டால் விடை தெரியும். இது கவி ராத்திரி என்றால் பிறை வேண்டாமா?
ஆஹா
அந்த பிறை கொடி கொண்டவர், நிறைமதி கொண்டவர் காதர் மைதீன் சாஹிப் சமுதாய தலைவர் வந்ததால் இந்த கவி ராத்திரி நிறைவு பெற்றிருக்கின்றது.
ஆஹா, ஆமா, பச்சிளம் பிறையை பக்கத்திலே வைத்துவிட்டு நட்சத்திரம் பேசுகிறது.
இரண்டு காதர்களாய் இருக்கிறார்கள். இரு காதல் கொண்டவருக்கெல்லாம் இந்த இரு காதர் முன்னால் வைத்து கவியரங்கம் பரிமாறப்படுகின்றது. இங்கே வந்திருப்பவர்கள் தாமரையை நம்பி தான் மறைய போகும் இலைகளை போன்றவர்கள் அல்ல.
எப்படி
தாமரையை நம்பி தான் மறைய போகும் இலைகளை போன்றவர்கள் அல்ல.
தம்பி, நீ கவனித்து பார்த்திருக்கிறாயா? தாமரை உயர்ந்திருக்கும், அதன் காலடிகளில் தான் இலைகள் எப்பொழுதும் இருக்கும்.
கால்களை பிடித்து அழுத்தம் கொடுக்கின்றன. இங்கே வந்திருப்பவர்கள் தாமரையை நம்பி தான் மறைய போகும் இலைகளை போன்றவர்கள் அல்லர். உதய சூரியனின் எழுச்சியை எதிரொலிக்கும் மலைகளை போன்றவர்கள். இனிப்பே இலக்கியம் என்றனர் அன்று, இணைப்பே இலக்கியம் என்கிறோம் இன்று.
ஓஹோ,
இணைப்பே இனிப்பு இதயங்களுக்கு என்று அதை இனிதே உணர்ந்து வெறுப்பு நெருப்பை அணைக்கும் பொறுப்பை உணர்த்தும் தலைப்பு மாநாட்டின் முகப்பு, மக்களின் ஓப்பு.
ஓஹோ,
நமது நிலை நன்றாக இல்லை.
நமது நிலை நன்றாக இல்லை.
காரணம் நாம் ஒன்றாக இல்லை.
ஓஹோ, அதனால் தான் நாம் ஒன்றுமாக இல்லை.
ஒரே இறை, ஒரே மறை, ஒரே பிறை, எத்தனை பிரிவுகள். அதனால் இணைப்பே இலக்கியம் என்று நாம் இங்கு எடுத்தோத வந்திருக்கின்றோம். வெறுப்பு நெருப்பை அணைக்கும் பொறுப்பை உணர்த்தும் தலைப்பு. கவியரங்கில் பாட வந்தோர் பட்டியலும் அவர்கள் பாடுகிற பாட்டியலும் காவியம் போல் நீண்டிருக்க, 23 புறவிகள் பூட்டிய இந்த பாரதத்தை
பாரதத்தை
23 பேர் பாட போறோம். 23 புறவிகள் பூட்டிய இந்த பாரதத்தை செலுத்துகிற சாரதி கிண்ண சாதனைகள் புரிந்தவர் அல்ல. கண்ணதாசன் போல கிண்ண சாதனை புரிந்தவர் இல்லை.
எப்படி
கிண்ண சாதனை புரிவதற்காக இத்தனை பேரை இணைத்திருக்கிறார்கள்.
அறியா தம்பி கண்ணதாசன் கூட தான் தண்ணீரில் மூழ்கினாலும் தமிழை கரையேற்றியவன்.
இந்த பாரதத்தை செலுத்துகிற சாரதி தொப்பி வைத்த பாரதி.
ஓ
அவர் கவியரங்கத்தை ஆண்டிருக்க எல்லையிலே போர் மேகம் எல்லையில்லா கவலை தரும். எல்லையிலே போர் மேகம் எல்லையில்லா கவலை தரும். கவிதை சொல்லையிலே போர் மேகம் சுவடுகள் வராதிருக்க, கவிதை சொல்லையிலே போர் மேக சுவடுகள் வராதிருக்க அளந்து பாடுகிறேன். அகில தமிழ் அகங்களோடு கலந்து பாடுகிறேன், கவிதையால் கூடுகிறேன்.
ஓ
அறியாமை எனக்கு தரப்பட்ட தலைப்பு.
அறியாமை.
அறியாமை எனும் மை சமூகத்தின் விரலில் படிந்த அழியாமை, இன்டெலிபிள் இங்க்.
ஓ சரி சரி.
அறியாமை என்னும் மை சமூகத்தின் விரலில் படிந்த அழியாமை. அந்த அறியாமை என்ற அழியாமையை அழிக்கும் அரியமை இறை மார்க்கம் என்னும் உண்மை.
உண்மை.
அதை உணர்ந்து தெளிவது நன்மை.
நன்மை.
அறியாமை நோய்க்கு ஆதி இறை தன் வேத மருந்து சீட்டில் கல்வியை மருந்தாக்கினான்.
ஓ
அந்த ஓரிரை அருளிய ஒளிவேதமும் ஓதுவீராக என்ற முதன்மை கட்டளையோடுதான் இறங்க தொடங்கியது. ஓதுவீராக என்ற உன்னத கட்டளையை சமுதாயமோ மோதுவீராக என்று புரிந்து கொண்டது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள், கற்பவராக இருங்கள், கற்றுக் கொடுப்பவராக இருங்கள், கற்க உதவுபவராக இருங்கள், இதுவன்றி இருக்காதீர்கள் என்று. இதன் ஆழத்தை சமூகம் உணர்வது என்று.
என்று. ஆனால் தம்பி, அவன் இந்துவாயிருந்தாலும் கிறிஸ்தவனாயிருந்தாலும் சமணனாயிருந்தாலும் யூதனாயிருந்தாலும் இஸ்லாமியனாக இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வராமல் அறிவு வர வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை. இது திருச்சிரா பள்ளிவாசலில் நான் சொல்லும் உண்மை.
உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல் என்று வாலி என்று எழுதினார். இன்றைய பள்ளி வாசலை நீங்கள் திறந்திருக்கிறீர்கள்.
கற்றவரும் கல்லாத மற்றவரும் சமமா என்கிறது திருமுறை. இதன் உள்ளாழம் உணர வேண்டாமா ஒரு முறை? கற்பதை இம்மார்க்கம் கற்பு அதை போல புனிதப்படுத்தியது.
கற்பு அதை போல.
கற்பதை இம்மார்க்கம்
தம்பி தம்பி, இப்ப கற்புனாலேயே கேள்விக்குறியாகிவிட்டது. கற்புனாலேயே கேள்விக்குறியாகிவிட்டது. கற்பதை அதை கற்பு அதை என்று சொல்கிறார்னா நம்ம ஆஜாக்கனிக்கு இன்னொரு பாராட்டு நாம் தெரிவிக்கலாம்.
அது ஒரு கேள்வி. கற்பதை இம்மார்க்கம் கற்பு அதை போல புனிதப்படுத்தியது. கல்வி என்னும் கலையை மனிதப்படுத்தியது.
கற்பு என்பதற்கு என்ன பொருள் தெரியுமா? உரியவர்களுக்கு டெலிவரி கொடுப்பதுதான் கற்பு.
சொத்திரம்பாமை. எல்லோருக்குமே கல்வி என்பது சன்மார்க்கம்.
எல்லோருக்கும் கல்வி என்பது சன்மார்க்கம்.
எல்லோருக்குமே கல்வி என்பது சன்மார்க்கம். எல்லோருக்கும் ஏன் கல்வி என்பது சனாதன மூர்க்கம்.
ஓ, சனாதன மூர்க்கம்.
சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே என்பது புராண கல்விக் கொள்கை. மண் குடுவையில் இருந்த அந்த கொடிய நஞ்சினை கண்ணாடி கோப்பையில் ஊற்றி பரிமாறினால் அதன் பெயர் புதிய கல்விக் கொள்கை.
ஓஹோ.
ஏகலைவனின் கட்டை விரலை வெட்ட வைத்தது புராண கல்விக் கொள்கை. அரியலூர் அனிதாக்களுக்கும் ரோஹித் விமுலாக்களுக்கும் கல்லறைகளை கட்ட வைத்தது புதிய கல்விக் கொள்கை. தீட்டு என்று ஒதுக்கினார்கள் அன்று,
தீட்டு என்று ஒதுக்கினார்.
தீட்டு என்று ஒதுக்கினார்கள் அன்று, நீட்டு என்று ஒடுக்குகிறார்கள் என்று.
நீட்டு என்று ஒதுக்கினால் பரவாயில்லை, கடத்துகிறார்களே என்பதுதான் கவலை.
தாலியை கூட கழட்டலாம், ஒரு நூலை கழட்டக்கூடாது.
அதைத்தான்
இங்கே மதிப்பு நூலை அறிந்தவர்களுக்கல்ல, நூலை அணிந்தவர்களுக்கு.
அதில் வல்லினமாய் வாழ்ந்த தமிழினம் மெல்லினமாய் போனதற்கு காரணம் அந்த இடையினம். அதுதான் வல்லினம் ஒரு புல்லினத்தால் கருப்பை புல்லினத்தால் வீழ்ந்ததுதானே தமிழ் இனத்தின் வரலாறு.
ஒடுக்கப்பட்ட சமூகத்து பிள்ளைகள் படிப்பில் வென்று உயர்ந்தோங்கி வந்தால் மாலை போட்டுவது பழைய இந்தியா, மாலை போடுவது பழைய இந்தியா, மலர் வளையம் வைக்கிறது புதிய இந்தியா.
அது அதனுடைய நீட்சி, நீட்டின் நீட்சி.
நீட்டி நீட்சி. இது அடுக்குமோடி, இதயம் பொறுக்குமோடி.
ஓ,
இது அடுக்குமோடி, இதயம் பொறுக்குமோடி என்கிறாள் ஒருத்தி, ஒன்றிய வஞ்சனைகளை நெஞ்சினில் நிறுத்தி.
இருக்கு.
இது அடுக்குமோடி, இதயம் பொறுக்குமோடி என்கிறாள் ஒருத்தி, ஒன்றிய வஞ்சனைகளை உள்ளத்தில் நிறுத்தி.
அறியாமை இருள் ஓங்கி அறிவொளி நீங்கி மடமைகள் சமூகத்தின் உடைமைகள் ஆனால், மடமைகள் சமூகத்தின் உடைமைகள் ஆனால் என்னாகும்? அமைதி மண்ணாகும், அகங்கள் புண்ணாகும். மட
மடாதிபதிகள்.
அதிபதிகள் கார் மோதலை கூட கலாச்சார மோதலாய் ஆக்குவார்கள்.
அவர்கள் வெளியே காவியை கட்டிக் கொள்கிறார்கள், உள்ளே தேவியை கட்டிக் கொள்கிறார்.
நீங்கள் ஆழமான பார்வையுடையவர், எனக்கு மேலோட்ட பார்வைதான்.
நான் காவியை கவனமாக பார்ப்பவன்.
மட அதிபதிகள் கார் மோதலை கூட கலாச்சார மோதலாய் ஆக்குவார்கள். சாலை விபத்தையும் சமூக விபத்தாக்கி தொப்பி தாடியை தாக்குவார்கள். இதுவே வாயால் வடை சுடுபவரை நம்பும் வடநாடு என்றால், வாயால் வடை சுடுபவரை நம்பும் வடநாடு என்றால் மடத்தலைவரின் பற்ற வைப்புக்கு மாநிலமே எரிந்திருக்கும். மடத்தலைவரின் பற்ற வைப்புக்கு மாநிலமே எரிந்திருக்கும். அங்கு மானுடம் கரிந்திருக்கும். இதுவோ வெறியாரிய மண்ணுமல்ல, இங்கிருப்போர் வெறி ஊறிய மக்களும் அல்ல.
ஓ
இது வெறி ஆரிய மண்ணுமல்ல, இங்கிருப்போர் வெறி ஊறிய மக்களும் அல்ல, இது பெரியாரிய மண். இங்கு சாதி ஈனம் பேசும் ஆதி இனமோ மோதி இனமோ இங்கு வெறுப்பை விதைக்க முடியாது, பகுத்தறிவின் இருப்பை புதைக்க முடியாது, பாசிச நெருப்பை பற்ற வைக்க முடியவே முடியாது.
திராவிட இனத்திற்கு பெரியவாள் ஈரோட்டில் தான், சின்னவாள் காஞ்சிபுரத்தில் தான்.
குத்துவாள் திருவாரூரில். அழிப்புணர்வு கொண்டோருக்கு ஆயுதமாய் திகழ்வதுதான், அழிப்பு உணர்வு கொண்டோருக்கு ஆயுதமாய் திகழ்வதுதான் அறியாமை. விழிப்புணர்வு என்ற விளக்கை இதயங்களில் ஏற்றி வைத்தால் இங்கு நடக்காது இருட்டுகளின் நாட்டாமை.
ஓ
அகிலங்களின் அருட்கொடையாம் அண்ணல் நபி அவர்கள் ஐயாமுல் ஜாகிலியா என்னும் அந்தகார இருளுக்குள் உய்யாமல் கிடந்த ஒளியற்ற சமூகத்தை வையாமல் வாட்டாமல் வருத்தாமல் அறிவென்னும் பொய்யா விளக்கினை அவர்களின் புத்தியிலே ஏற்றி வைத்து, ஐயாமுல் ஜாகிலியா என்னும் அந்தகார இருளுக்குள் உய்யாமல் கிடந்த ஒளியற்ற சமூகத்தை வையாமல் வாட்டாமல் வருத்தாமல் அறிவென்னும் பொய்யா விளக்கினை அவர்களின் புத்தியிலே ஏற்றி வைத்து ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் என்று ஈமானில் சரண் புகுத்தி
ம் கவியரங்கம் தமிழில் என்று நினைத்தேன், அரபு தமிழிலும் நடப்பதுதான் இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் வெற்றி.
அரபு தமிழும் மரபு தமிழும் கணக்கு மையம் இது.
அரபியற்பும் மரபியற்பும் வரவேற்பு தான்.
எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று ஏக இறைவனிடம் வேண்ட வைத்தார்கள். அதனால் காட்டு அரபிகளாய் வாழ்ந்தவர்கள் அகிலத்துக்கே எடுத்து காட்ட அரபிகளாய், அகிலத்துக்கே எடுத்து காட்ட அரபிகளாய் உயர்ந்தார்கள். மதுவில் முகம் பார்த்தவர்கள் முகம்மதுவை பார்த்தார்கள்.
ஆஹா,
மதுவில் முகம் பார்த்தவர்கள் முகம்மதுவை பார்த்தார்கள்.
தம்பி நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் அவங்க கைதட்டுறதுக்கு ஒரு அவகாசம் கொடுக்க வேணாமா? ஆமா, அது மது மதுன்னு போட்டு நீ மயங்கி நிற்கலாமா?
மனிதர்களாய் வாழவே தகுதியற்றவர்கள் புனிதர்கள் என்ற புகழினை அடைந்தார்கள்.
ஓஹோ,
போதையிலே பாதையிலே வாதையிலே கிடந்தவர்கள், போதையிலே பாதையிலே வாதையிலே கிடந்தவர்கள் மனித குலத்தின் மேதைகளாகி மக்களுக்கு பாதைகளை சமைத்தார்கள்.
ஓஹோ. ஆனால் அறியாமை காலம் அன்றோடு முடிந்து விட்டதா? IIT இயக்குனர் சொல்கிறார், கோமியம் குடித்தால் மூளை வளர்ச்சி இருக்கும் என்று முந்தா நாள் தான் சொல்கிறார்.
அவர்கள்
எவ்வளவு பிற்போக்குவாதம்! கோமியமே பிற்போக்கு தானே.
அறியாமை நோயின் அதிவேக தாக்குதலால் சோகத்துவத்தில் சுருண்டவர்கள் மோகத்துவத்தில் உருண்டவர்கள், சோகத்துவத்தில் சுருண்டவர்கள் மோகத்துவத்தில் முருண்டவர்கள் தாகா நபி மீது கொண்ட தாகத்துவத்தால், தாகா நபி மீது கொண்ட தாகத்துவத்தால் ஏகத்துவத்திற்கு மீண்டார்கள். மீண்ட பிறகு இவ்வையகத்தையே ஆண்டார்கள். ஏகத்துவத்துக்கு மீண்டார்கள். மீண்ட பிறகு இவ்வையகத்தையே ஆண்டார்கள். ஹஜ்ஜத்துல் விதா என்னும் விடைபெறும் ஹஜ் நடைபெறும் வேளையில்
விடைபெறும் நடைபெறும் வேளையில்
அறியாமை கால மடமைகள் அனைத்தும் தன் கால்களின் கீழே நசுக்கப்பட்டதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனம் செய்தார்கள். ஆயினும் சமுதாயத்தின் பெரும் பகுதியினர் அறியாமை நோயால், அதான் தலைப்பு, அறியாமை நோயால் அகப்பட்டு அந்த சாக்கடை குடங்களை சந்தன குடங்களாய் தலை மீது வைத்து தாண்டவமாடுகிறார்கள். இது அறியாமை என்னும் கொடுமை. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க களத்தில் இறங்குவதே நம் கடமை.
ஓஹோ,
ஆதி அந்தமில்லா அல்லாஹ் ஆதமை படைத்தவுடன் அவருக்கு ஆசிரியரானான்.
ஆதமை படைத்தவுடன் அல்லாஹ் ஆசிரியரா?
ஆசிரியரானான். அவன் வினா தொடுத்த போது விடையறியாத வானவர்கள் விழித்தனர். விடை அறியாத வானவர்கள் விழித்தனர். இப்லீசோ கொதித்தான்.
ஓ,
ஏகனிடம் கற்ற ஆதம் இறைஞான விடை பகர்ந்தார்.
மாணவர்களாய் ஆகாத வானவர்கள்.
மாணவர்களாய் ஆகாத வானவர்கள்.
மாணவர்களாய் ஆகாத வானவர்கள் மாணவராய் ஆகி மாண்பினை பெற்ற ஆதமுக்கு பணிந்தனர் அல்லாஹ்வின் கட்டளைப்படி.
ஒன்று அதிலே கவனிக்க தகுந்தது உன் கவிதையில் எது தெரியுமா? மண்ணால் மனிதனை படைத்தான் இறைவன், நெருப்பால் படைக்கப்பட்ட அந்த சாத்தான் கவிழ்த்தாலும் நிமிர்ந்தே நின்றான். வணங்காமல் கவிழ்த்தாலும் நிமிர்ந்தே நின்றான். அழகாய் சொன்னாய், நெருப்பை அவிப்பதற்கு மண்தான் மண்தான் பெரிது.
நெருப்பால் படைக்கப்பட்ட சைத்தான் அமிழ்ந்தான், வெறுப்பில் ஆணவத்தை உமிழ்ந்தான், அதனால் அழிந்தான். அறியாமையும் ஆணவமும் ஆகாத சைத்தானின் அடையாளங்கள். அறியாமையும் ஆணவமும் ஆகாத சைத்தானின் அடையாளங்கள். அறிவும் பணிவும் நல் அடியார்களின் அடையாளங்கள். நாம் சைத்தானிய அடையாளங்களை தொலைப்போம், நல் அடியார்களின் அடையாளத்தை அடைவோம். நன்றி.
ஆணவ.